இந்தியா கூட்டணியை உடைக்க மோடியும் அமித்ஷாவும் சதி செய்து வருவதாகவும் தங்களது பதவி மற்றும் கொள்கைக்காக பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் காரர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் தேவைப்பட்டால் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கூட கொண்டு வருவார்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஆவேசமாக பேசியுள்ளார் அந்த அணியிலே யார் விலகுவார்கள் யாரை நாம் நம் பக்கம் இழுக்கலாம் என்று முயற்சி செய்வதை விட நம்முடைய அணியை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது முக்கியமானது இந்த அணியை உடைக்க மோடி அமித்ஷா போன்றவர்கள் எதையும் செய்வார்கள் அவங்க வந்து வெல் பரிவார் அமைப்பில் இருக்கிறவங்க வந்து நீங்க சாதாரணமாக எடை போட முடியாது எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எந்த பயனும் எதிர்பார்க்காமல் அவர்களின் கொள்கைக்காக நோக்கத்திற்காக பாடாற்றக்கூடியவர்கள் எல்லா எத்திக்ஸ் எல்லா விதமான எத்திக்ஸ் என்று சொல்லக்கூடிய நியாய தர்மங்களுக்கு கடந்து செயல்படக்கூடியவர்கள் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டாங்க அவங்க நோக்கம்தான் முக்கியம் அவங்க கொள்கை தான் முக்கியம் அதனால எதையும் மீறுவார்கள் தான் தோண்டித்தனமாக எந்த முடிவையும் எடுப்பார்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் மோடி திடீர்னு வந்து பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்ங்கிற பேரில் இங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி முறை தான் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சா கூட யாரும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை

செயல் திட்டங்களை வரையறுப்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி முடிக்கிறேன் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க